வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த வெள்ளியமலை நீங்க பார்த்தாச்சு.
சரி.
ஆனா நீங்க வந்திருக்கிற நம்ம வெள்ளியமலை பார்க்கணுமா இல்லையா?
ஆமா,
விருதை கொடுத்த விருதை நம்ம எடுத்துட்டு போகணுமா இல்லையா?
எடுத்துட்டு போகணும்ல.
வெள்ளியம்மா உனக்கு அடையாளத்துக்கு விருதை நான் கொடுத்துவேன். ஆனா இந்த வெள்ளியமலை தேடி போறேன். இந்த வெள்ளச்சாமிக்கு உங்க விருதை கொடுத்து நான் வெளியே போய் சொல்லியம்மா.
கொடு வெள்ளையம்மா.
இல்ல ஒரு தடவை கை தட்டலாமே. கண்ணு கிழியாத பொண்ணு சரி குழந்தை மேல வெள்ளையம்மா தொட்டு வந்து விரதம் எடுத்து ஆடி அந்த அடையாளத்தை கொடுத்து நீ வெள்ளையம்மா வெளியே அனுப்பி வைக்க போற நேரம்.
கை கட்டு, கை அப்படியே
சந்தோஷமா கை தட்டுங்களே எல்லாரும்.
பிடிச்சிக்க, பிடிச்சிக்க. மெல்ல மெல்ல கூட்டி போம்மா. மெல்ல மெல்ல கூட்டி வா. விடு விடு, உட்கார்ந்து உட்கார்ந்து விடு, உட்கார்ந்து விடுங்கம்மா. ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து விடுங்க.
இன்னொரு ஆள் கூட வாங்கம்மா. ஆமா, வெக்கப்படாம வாங்க. மனுஷனுக்கு மனுஷன் சந்தோஷம் வரணும். வாங்க, இந்த பொறுமையாக கூட்டி போங்க. தண்ணி மட்டும் உடனே கொடுத்துறாதீங்க. கொஞ்ச நேரம் மூச்சு திணறல் நின்னதுக்கு அப்புறமா தண்ணி கொடுக்கலாம். உட்காரு உட்காரு உட்காரு. சரி, நம்ம வெள்ளியமலையை பார்க்கணும். நான் வருவனுடைய வெள்ளியம்மா வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டு இருப்பான். அந்த சண்டாளிக்கு சின்னஞ்சிறு பைசலை இதுவெல்லாம் ஆசையோடு வாங்கி கொடுத்தனும். அத்தனை அவளுக்காக நான் வாங்கிக்கிட்டு என் வெள்ளியமலை தேடி நான் போறேன். போயிட்டு வரட்டுமா? எனக்குன்னு சில நண்பர்களா இருக்கிறாங்க ஐயா. இன்னைக்கு எந்த நாள்?
ஆமா சரி
தை மாதம் 3ஆம் தேதி உரங்காம்பட்டி மஞ்சு விரட்டு.
சரி. ஆஹா
எப்ப மாடு பிடிக்க போறேன்னு சொல்லி மாடு முட்டி மாண்டு மடுதுகிறோம். அந்த உரங்காம்பட்டி மஞ்சு விரட்டுக்கு இன்னைக்கு நான் மாடு பிடிக்க போறேன்.
சரி.
அது மட்டும் இல்லாம அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல என்னுடைய ஒயிலாட்ட நிகழ்ச்சி. என் வெள்ளியம்மா ஊரு அந்த சண்டாளிக்கு பார்க்கணும்.
அம்மா மத்தி வர போயிருச்சு,
என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாளா ஐயா? இத்தனை வருஷத்துல நினைச்சிருப்பாளா?
மத்தி போயிருச்சு. சரி,
நினைச்சுக்கிட்டு இருக்கிறாளா? மறந்துருக்கிறாளா?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
திருப்பதி உனக்கு தெரியுமா?
ஆனா என் மனசு இன்னமும் நம்ம நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறது.
சரி.
கண்மணி நில்லு காரணம் சொல்லு காதல் கிளியே கோபமா நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் மறைத்திட நினைத்தால் மாறுமா?
கண்மணி நில்லு காரணம் சொல்லு காதல் கிளியே கோபமா.
நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் மறைத்திட நினைத்தால் மாறுமா?
கண்மணி நில்லு காரணம் சொல்லு காதல் கிளியே கோபமா.
மலர் ஒன்று எடுத்து தரம் ஒன்று விரித்து தேவியின் பூஜைக்கு நான் தொடுத்தேன். மலர்ச்சரம் விரித்து மலர் வளை தொடுத்து ஏழையின் காதலை நீ புதைத்தால் புதைத்தது மீண்டும் மலராகும். உன் பூஜையை நினைத்தே சரமாகும்.
கண்மணி நில்லு காரணம் சொல்லு
காதல் கிளியே கோபமா? இதயத்தில் பூத்த காதல் நிலவே உதயத்தில் நீ ஏன் மறந்து விட்டாய்? இதயத்தை வெறுத்து உதயத்தை மறுத்து உயிரின்றி என்னையே வாழவிட்டாய். காதலல் மீதியே இதுவானால் கல்லறைதானே முடிவாகும்.
கண்மணி நில்லு காரணம் சொல்லு.
காதல் கிளியே கோபமா? நடந்ததை நினைத்து ஏங்கும் நேரம் காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீயும் மறைத்திட நினைத்தால் மாறுமா? போறேன், நண்பர்களை பார்க்க போறேன். நண்பர்களை வருவதற்கு பார்க்கலாமா?
சரி.
நான் சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லை விட்டு வெள்ளச்சாமி எல்லை விட்டு நான் இல்லை விட்டு நான் சமத்தழகி வெள்ளச்சாமி தான் இழந்தா.
எல்லை விட்டு எல்லை விட்டு ராஜக்கமட்டி செக்கமட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு சமுத்திரக ஓடி வாரு.
இல்லை விட்டு அட இல்லை விட்டு அடவட்ட நல்லா எனக்கு பெருநடையாம் அடடா பெருநடையா பெருநடையாம் நான் ஓடி வாரே முத்துராஜ நண்பர்களே.
பெருநடையா பெருநடையா வெள்ளச்சாமி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.